போன பாட்டுல நம்ம பார்வதி தேவி மான்சரோவார்ல இருந்து சிவனுக்கு அபிஷேகம் செய்யறதுக்காக தண்ணி எடுத்துட்டு வந்துடுறாங்க. ஆனா வர்ற வழியில ஒரு பையனோட அப்பா அவர் பையனுக்கு உடம்பு சரியில்லை, கொஞ்சம் தண்ணி கொடுங்க தேவி அப்படின்னு கேக்குறார். நம்மளோட கெஸ்ஸிங் சரிதான். இதெல்லாம் நம்ம சிவனோட திருவிளையாடல், நம்ம சிவனோட சோதனை, பார்வதி தேவிக்கு அவர் வைக்கிற பரீட்சை. அவங்களும் என்னடா பண்றதுன்னு யோசிச்சுக்கிட்டே நின்னுகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் இப்படி நாகராஜ வந்து பொண்ணை கொடுங்க இல்லைன்னா போருன்னு பேசிட்டு போயிட்டாப்லையே அப்படின்னு மீனாவதி தேவியும் பர்வதராஜனும் இப்ப என்ன பண்றதுன்னு டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒண்ணு பொண்ணை கொடு, இல்லையா நீ சொன்ன மாதிரி ஓ மாப்பிள்ள அந்த சிவனை காட்டு, அப்படியும் இல்லையா கண்டிப்பா போர் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனானுங்க. பொண்ணை கொடுக்க முடியாது, போருக்கும் தயாரா இல்ல. அப்ப சிவனை மாப்பிள்ளையா கொண்டு வந்து காட்டணும். எப்படி கூட்டு வந்து காட்டுறது, அவர் எப்படி வருவார் அப்படின்னு யோசிக்கிறாங்க. பர்வதராஜன் கேட்டா நானும் அதைத்தான் யோசிச்சுட்டு இருக்கேன் தேவி, ஆனா நம்ம பொண்ணு சொல்றதை வச்சு பார்த்தா சிவன் அந்த சோமவார விரதம் முடிஞ்சாச்சுன்னா கண்டிப்பா வருவார். அதுக்கு இந்த அம்மா உங்க பொண்ணுதான் சிவா சிவான்னு தெரியுறா, எனக்கு என்னமோ அந்த மனுஷன் வர்ற மாதிரி தோணல, அதனால சிவனை பத்தி பேசுறதை விடுங்க, இப்ப வேற வழி இல்ல. ஒண்ணு நம்ம பொண்ண அந்த நாகராஜாவோட பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், இல்லைன்னா நம்ம சாம்ராஜ்யம் அழியறதை நம்ம கண்ணு முன்னாடியே பார்க்க வேண்டியதா போயிருங்க அப்படின்னு வருத்தப்படுறாங்க. ஆனா பர்வதராஜனோ இல்ல, என்னோட பொண்ணை நான் அந்த சிவனுக்கு தான் கல்யாணம் பண்ணி கொடுப்பேன், என்ன ஆனாலும் சரி அதுல மட்டும் மாற்றமே கிடையாது அப்படின்றார். இந்த பக்கம் பொண்ணை காட்டுறாங்க. அவங்க இப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை பாக்குற அந்த பையனோட அப்பா, தேவி எங்களுக்கு தண்ணி கொடுக்க மாட்டீங்களா, சரி விடுங்க வா தம்பி நாம போகலாம்னு சொல்லிட்டு அவர் பையனை அங்க இருந்து கூட்டிட்டு போக பாக்குறாரு. அப்பன்னு நம்ம சிவனோட டார்லிங் பார்வதி தேவி இருங்கன்னு சொல்றாங்க. நான் அந்த சிவனுக்கு செய்யற பூஜையை விட உங்க பையனோட உயிர் தான் முக்கியம், நான் சிவனுக்காக இன்னொரு டைம் கூட அதே மான்சரோவர் நதிக்கு போய் தண்ணி எடுத்துட்டு வந்துருவேன்னு சொல்லிட்டு அந்த பையனுக்கு குடிக்க தண்ணீர் கொடுக்கறாங்க. தண்ணியை குடிச்சுட்டு அந்த பையன், அம்மா என்னோட தாகமோ தீந்துடுச்சு, ஆனா பாருங்க நான் எவ்வளவு தண்ணி குடிச்சாலும் உங்க குடத்துல இருக்கிற அந்த தண்ணி மட்டும் காலியே ஆகல அப்படின்னு ஆச்சரியப்பட்டு சொல்றான். உங்களோட பக்தியால தான் தண்ணி ஒரு சொட்டு கூட குறையலன்னு சொல்றான். அந்த பையனோட அப்பாவோ, தேவி உங்களுக்கு கோடான கோடி நன்றிகள், உங்க சிவனோட பூஜையை விட என் பையனோட உயிரை நீங்க பெருசா நினைச்சிருக்கீங்க, உங்களை பார்த்தா உங்க பிறப்பே இந்த உலகத்தோட நன்மைக்காகத்தான் அப்படிங்கிற மாதிரி தோணுது, நீங்க செய்யணும்னு நினைக்கிற எல்லா காரியமும் வெற்றி அடையணும்னு அவரே வாழ்த்துறாரு. இதெல்லாம் பார்த்து நம்ம பார்வதி தேவிக்கு ஆஹா அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தோஷம். தண்ணி குறையிலேயேங்கிறது அவங்களுக்கு இன்னும் ரொம்ப சந்தோஷம். சிவன் சிலைக்கு அபிஷேகம் செய்யறதுக்காக கிளம்பிடுறாங்க. இது நம்ம சிவன் வச்ச பரீட்சை இல்லையா? சோ அந்த அப்பாவும் பையனும் வேற யாரும் இல்ல, சாட்சாத் நம்ம நாரதரும் நந்தியும் தான். அடுத்த சீன்ல பார்த்தா நம்ம பர்வதராஜன் விஷ்ணு பகவான் கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கார். ஆண்டவா, சிவனையும் பார்வதியும் ஒண்ணு சேர்க்க பார்வதிக்கு நீதான் உறுதுணையா இருக்கணும்னு நீங்க எனக்கு அன்னைக்கு கட்டளையிட்டீங்க. இப்ப எனக்கு ஒரு மிகப்பெரிய கஷ்டம் வந்திருக்கு, நீங்க தான் எனக்கு உதவி பண்ணி உங்க கட்டளைய நான் நிறைவேற்ற நீங்க சித்தமா இருக்கணும், உதவி செய்யணும் அப்படின்னு கேட்கிறார். இப்படி இவரு விஷ்ணு பகவான் கூட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கும் போதே வெளியே போரோட சத்தம் பயங்கரமா கேட்க ஆரம்பிச்சிடுது. அதை கேட்டு மீனாவதி தேவி ஓடி வராங்க. என்னடா நடக்குதுன்னு வெளியில பார்த்தா அங்க ஒரு பெரிய படையே நின்னுகிட்டு இருக்கு. இவ்வளவு நேரம் அவங்க கேட்டது போரோட சத்தம் அல்ல, வந்த எதிரிகளோட சேனையோட சத்தம் அது. அவங்க நடந்து வந்த அவங்களோட கரதோஷ ஒளி அது. அசுர சேனையும் நாகர்கள் வடிவத்துல அங்க படையில கலந்திருக்காங்க. திடீர்னு சேனை வந்ததுனால போர் முக்கியம் சொல்லிவிட்டு நம்ம பர்வராஜா வந்துடுறாரு. ராஜகுரு மத்தவங்க எல்லாம் போருக்கு தயாராகிறாங்க. இங்க வெளியில நிக்கிற இந்த பிரம்மாண்டமான அந்த படையோட ஆக்கிரமிப்புனால அணிவகுப்புனால ஒரு நிலநடுக்கமே ஏற்படுது. ஆனா இது எதுவுமே தெரியாத நம்ம பார்வதி தேவியோ சிவன் சிலையை நோக்கி நடந்துகிட்டு இருக்காங்க. ஒரிஜினல் ரூபத்துக்கு மாறின நம்ம நந்தி சிவன் கிட்ட போய், பாத்தீங்களா என்னோட தாய பாத்தீங்களா, இந்த சோதனையிலையும் அவங்க ஜெயிச்சிட்டாங்க, இன்னும் ஏதாவது சோதனைகளை வைக்க போறீங்களா அப்படின்னு வேற கேக்குறாங்க. தம்பி இதுதான் ஸ்டார்டிங்கே, இன்னும் நிறைய இருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம சிவன் பாக்குறாரு. கட் பண்ணி இந்த பக்கத்துல அரண்மனையில பார்த்தா நம்ம ஹிமாலய சேனையும் நாகர்கள் மாதிரி வேஷம் போட்டிருக்கிற அசுர சேனைக்கு நடுவுல மிகப்பெரிய சண்டை நடந்துகிட்டு இருக்கு. பிரம்மாண்டமான போர், மிகப்பெரிய சண்டை, யுத்தம். ஆனா யுத்தத்துல அடி வாங்குறது என்னவோ நம்ம ஹிமாலய சேனை தான். சமாளிக்க முடியல. சண்டையோட முடிவுல எல்லாரும் சேர்ந்து நம்ம பர்வதராஜனை சுத்தி வளைச்சு அவரை கீழே தள்ளி விட்டுறாங்க. வித்யுன் மாலிக் அப்படிங்கிற அந்த அசுரன், நம்ம தாரகாசுரன பையன் கூட அந்த கூட்டத்துக்குள்ளதான் இருக்காங்கிறத பர்வதராஜன் பாக்குறாரு. இங்கேயே அவன் பொண்ணு அப்படின்னு அந்த ஆளு கேக்குறான். இந்த பக்கம் பார்வதி தேவியோ சிவனை நோக்கி பூஜை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. பூஜையும் நல்லபடியா பண்ணிட்டாங்க. அவ்வளவுதான். இப்போ தண்ணி ஊத்திட்டாங்கன்னா அவங்களோட பூஜை முடிஞ்சிடும். அவங்க பூஜையை செஞ்சு முடிக்க போறத நம்ம நாரதர், நந்தி, சிவன் கூட அப்படியே பாத்துக்கிட்டு இருக்காங்க. அவளை நந்தி தேவர் கூட அவ்வளவுதான், இப்போ பார்வதி தேவி பூஜையை முடிச்சிருவாங்க, அதுக்கப்புறம் சிவனே நீங்க பார்வதி தேவியை ஏத்துக்கிட்டு தான் ஆகணும் அப்படிங்கிற அபிஷேகம் செஞ்சு முடிச்சிருவாங்க, பூஜை முடிஞ்சிடும் அப்படின்னு எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது பார்வதி தேவியும் அந்த தண்ணியை வச்சு அபிஷேகம் செய்ய வரும்போது கரெக்டா பார்வதி அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே மீனாதேவி அங்க வந்துடுறாங்க. அம்மாவோட பேச்சை கேட்டதுமே, அந்த சத்தத்தை கேட்டதுமே பார்வதி தேவி பூஜையை நிறுத்திட்டு என்னம்மா என்னாச்சுமா அப்படின்னு ஓடி வர அந்த அம்மாவை பார்த்துட்டு பதறிட்டு கேக்குறாங்க. நாகராஜர்கள் நம் நாட்டு மேல போர் தொடுத்து வந்து இப்போ உங்க அப்பாவை கைதியா பிடிச்சிட்டாங்க, நீ உடனே அந்த நாகராஜரோட பையனை கல்யாணம் பண்ணாதான் உங்க அப்பாவை விடுதலை செய்வாங்களா அப்படின்னு பயந்துகிட்டே சொல்றாங்க. இதையெல்லாம் கேட்டும் நம்ம பார்வதி தேவி, அம்மா சிவன் இருக்கிறாருமா, நீங்க பயப்படாதீங்க, சிவன் இருக்கும்போது எந்த தப்பும் நடக்காதுன்னு சொல்றாங்க. ஆனா அம்மாவோ அந்த சிவனாலதான் இத்தனையும் நடந்திருக்கு, அந்த ஆளை பார்த்ததுல இருந்து நமக்கு நடக்கிறது எல்லாமே வெறும் கெட்ட விஷயங்களா நடக்குது அப்படிங்கிற மாதிரி டென்ஷன்ல சொல்றாங்க. இல்லம்மா, சிவனை பார்த்ததுக்கு அப்புறம் தான் நாம பக்தி மயத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கிறோம். ஒரு கால் நீ சொல்ற மாதிரி ஏதாவது தப்பு நடந்தா கூட அவர் நிச்சயமா நம்மளை காப்பாத்துவார், கைவிட மாட்டார் அப்படின்னு சிவன் சிலையை கையில் எடுத்துட்டு கிளம்புறாங்க. இப்படி பார்வதி தேவி அவங்க மேல வச்சிருக்கிற அந்த நம்பிக்கையை விட நம்ம மேல நம்பிக்கையை ஓவரா வச்சிருக்கிறாளே அப்படிங்கறத நம்ம சிவனும் புரிஞ்சுக்கிறார். நந்தி தேவரோ என்ன நடந்திருந்தாலும் நீங்க அந்த பூஜையை முடிச்சிட்டுல போயிருக்கணும், உங்க சோதனையில நீங்க இப்படி தோத்துட்டீங்களே தேவி அப்படிங்கிற மாதிரி அழுகிறார். நந்தி பேசிக்கிட்டு இருக்கும் போதே வழக்கம் போல நம்ம சிவன் புகைய போட்டு அங்க இருந்து காணாம போயிடுறார். நாரதரும் நந்தியும் இங்க நடக்கிற அந்த விஷயங்கள் எல்லாம் பார்த்து வருத்தப்படுறாங்க. அந்த அம்மா வேற சிவன் மேல இவ்வளவு நம்பிக்கை வச்சு பேசுறாங்க, கடைசியில நம்ம சிவன் என்னதான் செய்ய போறாரோ அப்படிங்கிற மாதிரி நமக்கு எல்லாருக்கும் ஒரு மாதிரி இருக்கு. கட் பண்ணா நம்ம தாரகாசுரனை காட்டுறாங்க. அவன் சொல்றான் கர்வத்தோட, அந்த ஆண்டவன் சிவன் இருக்கானே அவன் ஸ்ட்ரெயிட்டா எனக்கு அமரத்துவம் அப்படிங்கிற அந்த வரத்தை கொடுத்திருக்கலாம், ஆனா கொடுக்க மாட்டேன்டாப்ல. அவர் அமரத்துவத்தை எனக்கு கொடுக்காத வரைக்கும் நான் எந்த பொண்ணையும் அவர்கிட்ட நெருங்க கூட விட மாட்டேன். அவர் காலாகாலத்துக்கும் கல்யாணம் செய்யாமலேயே தான் இருக்கணும். அவர் எனக்கு அமரத்துவம் கொடுக்காத அந்த தப்புக்காக இந்த உலகமே அல்லல் பட போறது. ஒரு கடவுளா இருந்துட்டு உலகம் இப்படி அல்லல் படும்படி இவ்வளவு விஷயங்களையும் செய்ய வைக்கிறியே, நீ எல்லாம் ஒரு ஆண்டவனா அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இப்ப என் பையன் ஓ வருங்கால மனைவியை கூட்டுக்கிட்டு இங்க வந்துகிட்டே இருப்பான், என்னையா பண்ண போற அப்படின்ற மாதிரி கர்ஜித்துக்கிட்டு இருக்கேன். இங்க பர்வதராஜனை சும்மா கைதி மாதிரி கையில விலங்கு மாட்டி கட்டி வச்சிருக்காங்க. அவரோ நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் என்னோட பொண்ணை உங்களால ஒண்ணும் செய்ய முடியாது, அவளை நாகராஜனோட பையனை கல்யாணம் பண்ணிக்க நான் ஒத்துக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு வித்யுன் மாலிக், சரி உன்னோட பொண்ணை புகுந்த வீட்டுக்கு அனுப்புற அந்த பாக்கியமாவது உனக்கு கிடைக்கட்டுமேனு பார்த்தேன், அதுவும் வேணாமா, சரின்னு வாளை வச்சு பர்வதராஜனோட தலைய வெட்ட வருவான். அப்போன்னு பார்த்து கரெக்டா அங்க நம்ம பார்வதி இருங்கடா டே அப்படின்னு அங்க வந்துடுறாங்க. பொண்ணை பார்த்த அப்பா இங்க எதுக்குமா வந்த அப்படிங்கிற மாதிரி பாக்குறாரு. அம்மா கூட அங்கதான் இருக்காங்க. பார்வதி இப்போ அந்த வித்யுத் மாளிகை கிட்ட போறத பார்த்து அங்க போகாதமா நில்லுமா அப்படின்னு சொல்றாங்க. ஆனா பொண்ணும் என் கையில சிவலிங்கம் இருக்குமா, அந்த சிவனே என் கூட இருக்கிற, நான் யார பார்த்தும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்றாங்க. பார்வதி இப்படி தான் மேல ஒரு கண்மூடித்தனமான நம்பிக்கை வச்சிருக்கிறத அந்த சிவனும் ஞான திருஷ்டியில பாத்துக்கிட்டு தான் இருக்க. இங்க நம்ம பார்வதி தேவியோ கையில சிவன் சிலையோட அவங்க அப்பாவை கைது பண்ணி வச்சிருக்கிற அந்த வித்யுத் மாளிகை கிட்ட அம்மா மீனாதேவி கூட தடுக்க தடுக்க வேண்டாம் வேண்டாம்னு சொல்லியும் கூட கேட்காம போறாங்க. சிவன் சிலையையும் நம்ம ஆதிசக்தியான பார்வதியை பார்த்ததுக்கு அப்புறம் தான் நாகராஜருக்கு புத்தி வருது. என்ன மாதிரி நாகர்களை காப்பாத்துற அந்த சிவனுக்கு எதிராவா நான் இந்த காரியம் செஞ்சுட்டேன், இத பாவம்னு அவர் உணர்றார். ஏன்னா அவரோட குலதெய்வம், நாகர்களோட குலதெய்வம் சிவன். சிவனைத்தான் கடவுளா ஆண்டாண்டு காலமா கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. சோ சிவனையும் ஆதிசக்தியும் உணர்ந்தவர் தான் பண்ண தப்ப நினைச்சு வருத்தப்படுறார். இருந்தாலும் அசுரர்களை எதிர்த்து அவரால் என்ன செய்ய முடியும்? தன் நாட்டு மக்களை காப்பாத்துறதுக்காக அவர் அடிபணிந்து போறார். அப்பாவோ தயவு செய்து இங்க இருந்து போமா, நான் பாத்துக்கிறேமா அப்படிங்கிறார். ஆனா பொண்ணு இல்லப்பா, உங்களை இந்த கஷ்டத்தை விட்டுவிட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன், நான் உங்களை நிச்சயமா அதுல இருந்து காப்பாத்துவேன்னு சொல்றாங்க. அந்த வித்யுன் மாலிகை பார்த்து என்னோட அப்பாவை ஒழுங்கா விட்டுருன்றாங்க. ஆனா அவன் கண்டிப்பா விடுறேன், ஆனா நீங்க என் கூட பாதாள லோகத்துக்கு வந்து நாகராஜனோட பையனை கல்யாணம் பண்ணா மட்டும்தான் விடுவேன்னு சொல்றேன். சரி, என் அப்பாவை காப்பாத்துறதுக்கு இதுதான் ஒரே வழினா நான் அதையும் செய்வதற்கு தயார் தான் சொல்லிட்டு அந்த பாதாள லோகத்துக்கு வரேன்னு சொல்லிடுறாங்க. அப்ப அப்பா பொண்ணை பார்த்து எப்படிமா சிவனவன் புருஷனா நினைச்சு சின்ன வயசுல இருந்து வளர்ந்துகிட்டு இருக்க, அப்படி இருக்க எப்படி நீ இவங்களோட அந்த பாதாள லோகத்துக்கு போய் இன்னொருத்தவரை கல்யாணம் பண்ணுவேன்னு கேட்கிறார். அதுக்கு பொண்ணும் என்னோட முழு வாழ்க்கையே என்னைக்குமே அந்த சிவனுக்கு தான் சமர்ப்பணம், அதுல எந்த மாற்றமும் கிடையாது. பாதாளமா இருந்தா என்ன, இல்ல சொர்க்கமா இருந்தா என்ன, என் சிவன் தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார், அவர் என்ன எந்த ஒரு துன்பத்திலிருந்தும் காப்பாத்துவார்னு சொல்றாங்க. இப்ப தாங்க இதையெல்லாம் கேட்டு ஓரளவு தைரியம் வந்து நாகராஜன் வாயை திறக்கிறான். நான் என் பையனோட கல்யாணத்தை பார்வதி தேவி கூட எப்படி செய்ய முடியும்? சிவன் என்ன மாதிரி நாகர்களை காப்பாத்துறவர், எங்களோட குல தெய்வம், என்னோட குல தெய்வத்துக்கு எதிராக என்னால எப்படி செயல்பட முடியும்? நிச்சயமா முடியாது. நான் தப்பு பண்ணிட்டேன், சிவன் அந்த ஆண்டவன் என்ன கடுமையா தண்டிக்க போறாருன்னு உளர்றார். அதுக்கு அசுரர்கள் சிவன் உன்னை தண்டிக்கிறதுக்கு முன்னாடி நாங்க உன்னை தண்டிக்க போறோம், இவனையும் பாதாள லோகத்துக்கு பார்சல் பண்ணுங்கடா அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ நம்ம தேவியை பாதாள லோகத்துக்கு கூட்டிட்டு போறதுக்காக அவங்கள ஒரு பல்லக்குல யார நம்ம தேவியை ஒரு பல்லக்குல உட்கார வச்சிடறாங்க. நம்ம பார்வதி தேவியும் எல்லாம் அந்த சிவன் பார்த்துப்பான் அப்படிங்கிற மாதிரி சிவன் சிலைய கையில தூக்கிக்கிட்டே அந்த பல்லக்குல போய் உட்காந்துக்கிறாங்க. இந்த பக்கம் இதெல்லாம் பாக்குற நம்ம நந்தி, இன்னைக்கு சோதனை பார்வதி தேவிக்கு இல்ல, அந்த சிவனுக்கு தான் இன்னைக்கு சோதனை. அந்த சிவன் மேல பார்வதி தேவி வச்சிருக்கிற அந்த நம்பிக்கைக்கு தான் சோதனை. ஆண்டவா இப்ப நீங்க என்ன செய்ய போறீங்க அப்படின்னு சிவனை மனசுல நினைச்சு கேக்குறாரு. ஆனா எப்பவும் போல நம்ம சிவன் இன்னும் தியானத்துல தான் இருக்கார். அந்த பக்கம் பார்வதி தேவியோ அவங்க கையில இருக்கிற அந்த சிவலிங்கத்தை பார்த்து, ஆண்டவா என்னோட முழு வாழ்க்கையுமே என்னைக்கோ உங்களுக்கு நானு கொடுத்துட்டேன், இன்னைக்கு நான் இவங்களோட பாதாள லோகத்துக்கு போறேன்னா தனியா போகல, உங்களையும் என் கூட கூட்டிட்டு தான் போறேன். என்னோட குடும்பத்துக்கு ஏற்பட்டிருக்கிற இந்த கஷ்டத்தை போக்குறதுக்கு உங்களை சாட்சியா வச்சு தான் நான் அந்த பாதாள லோகத்துக்கு போறேன். ஆனா ஒருவேளை அங்க எனக்கு ஏதாவது ஆனா அது எல்லாத்துக்கும் நீங்க தான் பொறுப்புன்றது சொல்லிட்டு பார்வதி தேவி கண்ணை மூடி ஓம் நமச்சிவாயா அப்படின்னு பூஜை பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. பல்லக்குல உட்கார்ந்து பூஜை பண்றாங்க. இந்த பக்கம் நாலு பேர் வந்து அந்த பல்லக்க தூக்க முயற்சி பண்றாங்க. தூக்கிட்டு பாதாள லோகத்துக்கு போகணுமா. ஆனா யாராலையும் தூக்க முடியல, அசைக்க முடியல. நம்ம பார்வதி தேவி தொடர்ந்து ஓம் நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயான்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. முழு அசுர சேனை வந்தும் கூட அந்த பல்லக்க தூக்க முடியல. எல்லாம் நம் ஈசனின் லீலைகள் தான். அவன் விளையாட்டுக்கு எல்லையே இல்லை. அடுத்து நம்ம பார்வதி தேவியோட சிவன் சிலையிலிருந்து ஒரு ஒளி மாதிரி வருது. அப்படியே அந்த முழு இடமும் நிலநடுக்கம் வந்த மாதிரி அப்படியே ஆடுது. யாராலையும் எதுவும் செய்ய முடியல. பார்வதி தேவியோ விடாம ஓம் நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயான்னு சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க. இவ்வளவு நடந்தோம் அடங்காத அந்த வித்யுன் மாலை பேசாம பார்வதியை இங்கேயே கொன்னுடலாம்னு முடிவெடுத்து ஒரு மந்திரத்தை சொல்றான். அந்த மந்திரத்திலிருந்து ஒரு விசித்திரமான பயங்கரமான ஜந்து பெரிய பல்லோட வருது. அதுகிட்ட போ போய் அவளை கொல்லுன்னு சொல்றான். அதே சமயம் இந்த பக்கம் நம்ம சிவன் இவ்வளவு நேரம் தவத்துல இருந்தவர் அப்படியே டப்புன்னு எந்திரிச்சிடறாரு. அந்த ஜந்தோட எதிர்த்து போராட பார்த்த பர்வதராஜனும் சரி மீனாதேவியும் சரி அப்படியே மயங்கிடுறாங்க. அந்த ஜந்து பார்வதி தேவி கிட்ட போறதுக்கு முன்னாடி கரெக்டா அங்க நம்ம சிவனோட சூளை வந்து அந்த ஜந்துவை கொன்னுடுது. என் பொண்டாட்டியாவடா கொல்ல ஆன இருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி சிவன் சும்மா கடும் கோபத்துல இருக்கிற. ஆனாலும் அடங்காத அந்த வித்யுன் மாலை திரும்பி ஒரு மந்திரம் போட்டு ஒரு ஈட்டிய வர வைக்கிறார். அதை ஓங்கி பார்வதி தேவி மேல எரிய அது அவங்க மேல பட்டு அப்படியே பார்வதி தேவி மயங்கிடுறாங்க. ஒரு வழியா தேவியோட கதையை முடிச்சாச்சு அப்படின்னு அசுரர்கள் எல்லாம் தேவியை சுத்தி நின்னு சிரிச்சுக்கிட்டு இருக்கும்போது மறுபடியும் அங்க ஒரு நிலநடுக்கம் ஏற்படுது. எல்லா அசுரர்களும் அப்படியே தூக்கி அடிக்கப்படுறாங்க. அப்போ நம்ம மகாதேவர் அங்க கடும் கோபத்துல வந்து நிக்கிறார். எல்லாரையும் பார்த்து அப்படியே உரக ஒரு மாதிரி பாக்குறார் பாருங்க. அந்த பார்வையே அவங்களை எரிச்சிரும் போல இருக்கும். இதையெல்லாம் எப்படியோ உணர்ந்த நம்ம அசுர குருதேவர் சுக்கராச்சாரியார் நான் எப்படியாவது போய் தாரகாசுரனோட பசங்களை காப்பாத்தணுமேனு நினைக்கிறார். இங்க நம்ம சிவனும் அவரோட சூலத்தை வச்சு வித்யுன் மாலிக்க அப்படியே கொல்ல வருவார். அப்ப கரெக்டா நம்ம சுக்கராச்சாரியார் அங்க வந்து, பிரபு இவங்களோட குருவா இருக்கிறனா இவங்களோட முட்டாள்தனத்துக்காக அவங்க சார்பா நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கிறேன் பிரபு, தயவு செஞ்சு இவங்களை எதுவும் பண்ணிடாதீங்க, மன்னிச்சிடுங்க, நம்புங்க பிரபு, இவனுங்களை திரும்பி இந்த மாதிரி ஒரு முட்டாள்தனமான காரியத்தை என்னைக்குமே இவங்க செய்ய மாட்டானுங்க. டேய் கிறுக்கு பழகலா, என்னடா காரியம் பண்ணி வச்சிருக்கீங்க, மன்னிப்பு கேளுங்கடா அப்படின்னு அந்த அசுரர்கள் கிட்ட சொல்றார். ஆனா நம்ம சிவனோ இல்ல இல்ல இவங்களை கொன்னுட்டு தான் மறுவேலை பாப்பேங்கிற மாதிரி கோவத்துல நிக்கிறார். மன்னிச்சிடுங்க பிரபுன்னு திரும்ப நம்ம அசுர குருதேவர் கேட்டதுக்கு அப்புறம் நம்ம சிவன் இவங்க செஞ்ச இந்த காரியத்துக்கு மன்னிப்பெல்லாம் பத்தாது, ஆனா நீங்க ஒரு குரு, நீங்களே கேட்கறதுனால இவங்களை நான் போனா போட்டோங்கிற மாதிரி இப்ப விடுறேன், இன்னொரு வாட்டி எப்படி நடந்தா எல்லாரையும் கொன்னுடுவேன்னு எச்சரிக்கையும் கொடுக்கிறார். இதுதான்டா சான்ஸ்னு குருதேவரும் எல்லா அசுரர்களையும் கூட்டிக்கிட்டு அங்க இருந்து மறைஞ்சு போயிடுறாரு. அதுக்கப்புறம் தான் நம்ம சிவன் கொஞ்சமா அவரோட கோவத்தை குறைச்சிட்டு அங்க மயங்கி இருக்கிற நம்ம பார்வதியை பாக்குறார். பார்வதி தேவி சின்ன வயசுல இருந்து இவரை எப்படியெல்லாம் காதலிச்சாங்க அதெல்லாம் தெரிஞ்சிருந்தும் இவர் பார்வதியை யாருன்னு தெரியாதுன்னு சொன்னதும் இதெல்லாம் நடந்த பிறகும் பார்வதி தேவி இவர் மேல இம்புட்டு நம்பிக்கை வச்சிருக்கிறதையெல்லாம் பார்த்து யோசிச்சுட்டு அவரோட சூலத்தை ஒரு ஓரமா நிக்க வச்சுட்டு தேவி கிட்ட போய் அவங்க தலையை அப்படியே தடவி கொடுத்து என்ன மன்னிச்சிடு பார்வதி, நான் வர்றதுக்கு கொஞ்சம் லேட் பண்ணிட்டேன் அப்படிங்கிறார். அதுக்கப்புறம் நம்ம தேவியோட கையை பிடிச்சு நான் உனக்கு சத்தியம் செஞ்சு தரேன், நிச்சயமா நான் உன்னை ஏத்துப்பேன், உனக்கு உண்டான அந்த கரெக்டான பாதையில நானே உன்னை கூட்டிட்டு போவேன்னு சொல்லிடுறார். அப்பா ஒரு வழியா மனுஷனுக்கு புத்தி வந்துச்சியா. அடுத்து பார்வதி தேவியை தூக்கிட்டு போய் ஒரு இடத்துல படுக்க வச்சுட்டு கிளம்பலாமேன்னு பார்க்கும்போது நம்ம நந்தியும் நாரதரும் வந்துடுறாங்க. வந்தவங்க இப்போ நீங்க சொன்னதை கேட்டு நாங்க எல்லாரும் ரொம்பவே சந்தோஷப்பட்டோம். எங்க சந்தோஷத்துக்கு எல்லையே இல்ல. சோ நாங்க எல்லாருமே நீங்க கண்டிப்பா பார்வதி தேவியை கல்யாணம் பண்ணிப்பீங்க அப்படிங்கிற அந்த முடிவுக்கு வந்துடலாமா அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு நம்ம சிவன், நானும் அந்த நாளுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன். ஆனா அந்த நாள் வரை இன்னும் நிறைய நாட்கள் இருக்கு. நான் இப்போதைக்கு பார்வதியோட குரு, அவளை அவளோட சுய ஆதி சக்தி ரூபத்தை உணர வைக்கிறதுக்கு தான் நான் இப்ப போராடிக்கிட்டு இருக்கேன். அதுதான் என்னோட வேலை. இனிமே பார்வதி தேவி அவங்களோட அந்த உண்மையான ரூபத்தை உணர்வதற்கான அந்த கடைசி கஷ்டமான பாதையில போக வேண்டி இருக்கும். சோ அவ கூட இருந்து அவளை கரெக்டா யாரும் கைடு பண்ணலைன்னா தப்பான வழியில போறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்கு. அதனாலதான் ஒரு குருவா நான் பார்வதியை வழி நடத்துவேன். ஆனா நான் சொன்னது எதுவுமே பார்வதிக்கு தெரியக்கூடாது, எதையும் நீங்க அவகிட்ட சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரியும் பசங்க கிட்ட உத்தரவு போட்டுறாரு. பிரபு, அப்ப நீங்க பார்வதி தேவியை பார்த்தும் அவங்க கிட்ட பேசாமலேயே போக போறீங்களா அப்படின்னு கேக்குறாரு. சிவனோ, ஏன் நீ அப்படி யோசிக்கிற, நான் எப்பவுமே பார்வதி கூட தானே இருக்கேன், இனிமே ஒரு குருவா நான் அவளை பார்த்து பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு இவனுங்களை விட்டா பேசிக்கிட்டே இருப்பானுங்கன்னு நினைச்சிட்டு நம்ம சிவ புகைய போட்டு கிளம்பிடுறாரு. கட் பண்ணா நம்ம தாரகாசுரனை காட்டுறாங்க. அவரு அவரோட நாலு பசங்களையும் சும்மா செமையா அடிக்கிறாரு. டேய், நீங்க அந்த பொம்பளைய உயிரோட விட்டுட்டு வரல, என்னோட மரணத்துக்கு பிள்ளையார் சொல்லி போட்டு வந்திருக்கீங்கடா அப்படின்னு கத்துறாரு. அப்ப நம்ம அசுர குருதேவர், நீ செய்யற தப்புக்கு உன் பசங்க என்னடா செய்வாங்க, நான் சொன்ன வழியை கேட்காம என்கிட்ட பர்மிஷன் கூட வாங்காம நீ செய்யற எந்த ஒரு காரியமையும் தோல்வியில தான் போய் முடியும், எந்த ஒரு காரியமும் தோல்வியில தான் போய் முடியும்னு சொல்றாரு. அப்ப தாரகாசுரன், ஒருவேளை நீங்க சரியா தான் சொல்றீங்க குருதேவா, உங்க பேச்சையோ உங்க பர்மிஷனையோ கேட்காதனாலதான் எப்பவுமே தோல்வி ஏற்படுது போல, இனிமே நான் உங்ககிட்ட கேட்காம எதுவுமே செய்ய மாட்டேன்னு சொல்லிவிட்டு, குருதேவரே இப்போ உங்களோட பர்மிஷன் கொடுத்தீங்கன்னா தேவர்களை எதிர்த்து போர் புரியும் போது விருத்தாசுரங்கிற அந்த அரக்கனை நான் துணைக்கு கூப்பிட்டுக்கலாமா அப்படின்னு கேட்கிறார். குருதேவரோ, விருத்தாசுரனை கூப்பிடுறதுனால அசுரர்களுக்கு நன்மை இருக்கும்னா நான் ஏன் வேணாம்னு சொல்ல போறேன், கூப்பிட்டு கூட அப்படின்னு சொல்லிடுறேன். கட் பண்ணா பார்வதி தேவி, என்னது சிவனே இங்க நேர்ல வந்தாரா அப்படின்னு நாரதர் கிட்ட கேக்குறாங்க. நாரதர், ஆமா தேவி, அவரோட ஆதிசக்தி கஷ்டத்துல இருக்கும்போது ஆதிசக்தியை காப்பாத்த வேண்டியது சிவனோட தர்மம் இல்லையா, அதனால வந்துட்டாருன்னு சொல்றார். தேவி, நீங்க மயக்கம் அடைஞ்சதுமே அசுரர்கள் உங்களை சுத்தி நின்னுட்டானுங்க. அப்பதான் அந்த ஆண்டவன் அந்த சிவன் வந்தார். வந்து அவர் என்னையெல்லாம் செஞ்சு பார்வதி தேவியாகிய உங்களை காப்பாத்தினாருன்னு தெரியுமா அப்படிங்கறதெல்லாம் நம்ம நாரதர் சொல்லிக்கிட்டு இருக்கார். இதெல்லாம் பக்கத்திலேயே இருந்து நம்ம பர்வதராஜனும் கேட்கிறான். நான் சிவனை பத்தி கேள்விப்பட்டிருக்கிறேன், ஆனா இன்னைக்கு தான் உதாரணத்தோட பாக்குறேன்னு சொல்றேன். பார்வதி தேவி, நாரதரே நீங்க சொன்ன மாதிரி சிவன் இங்க வந்திருக்கலாம், என்ன காப்பாத்திருக்கலாம், ஆனா என்ன வந்து பார்த்ததுக்கு அப்புறமும் ஏன் என்கிட்ட பேசவே இல்ல, என் கூட பேசணும்னு அவருக்கு தோணலையா, நீங்க ஏன் அவரை நிப்பாட்டலன்னு கேக்குறாங்க. நாரதரோ, சிவன் எது செஞ்சாலும் அது சரியாதாமா இருக்கும், உங்களுக்கு அவர் காட்சி கொடுக்கக்கூடிய அந்த நாள் வெகு தொலைவில் இல்ல, ஆனா நீங்க எப்ப அந்த தவத்தை முடிப்பீங்கன்னு அவர் காத்துக்கிட்டு இருக்க, அதோட உங்களுக்கு கஷ்டம் வரும் போதெல்லாம் உங்களுக்கு உதவ அந்த ஆண்டவர் ஓடி வருவார் அப்படிங்கிறாரு நாரதர். அப்ப நம்ம பார்வதி தேவியும் கண்ணை மூடி யோசிச்சு பாக்குறாங்க. அதுல அவங்க சதிதேவியா இருக்கும்போது தட்சனோட யாகத்துக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு அக்னி சர்க்கிள்ல உட்கார வச்சு பஞ்சு அக்னி சாதனையை செஞ்சுட்டு நீ தட்சனோட யாகத்துக்கு போன்னு சொல்லி இருப்ப. ஆனா நம்ம சதிதேவியோ, அதெல்லாம் எனக்கு செய்ய தெரியாது, செய்ய நேரமும் இல்ல, நான் யாகத்துக்கு போயிட்டு வந்துதான் நீங்க சொல்ற அந்த பஞ்ச அக்னி சாதனத்தை செய்வேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இது அவங்க மைண்ட்ல திடீர்னு கிராஸ் ஆகுது. அப்ப சரி, இனி இதுதான் நான் செய்ய வேண்டிய வேலை. நான் சதியா இருந்தப்போ செய்ய முடியாதத அந்த பஞ்ச அக்னி சாதனத்தை இப்ப செய்யறேன், இனி செய்ய போறேன் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து இவங்க தவம் செய்வதற்காக சிவன் தவம் செஞ்ச அந்த அமர்நாத் குகையில இவங்களும் போய் தவம் செய்ய போறாங்களா. சிவனை அடையிற வரைக்கும் அங்கிருந்து இவங்க திரும்ப போறதா இல்லைன்னு முடிவெடுக்கிறாங்க. கட் பண்ணா நம்ம சிவன் ஒரு குருவா உட்கார்ந்து நந்தி, சிவகணங்கள் மற்றும் சப்த ரிஷிகளுக்கு ஏதோ ஒரு பாடம் எடுத்துக்கிட்டு இருக்கார். அப்ப நம்ம ததீசி முனிவர் கல்வினா என்ன அப்படின்னு கேட்கிறார். நம்ம சிவனும் கல்விங்கிறது ஒரு மனுஷனோட முழுமை தன்மையையும் அவனோட அறியாமையையும் போக்குறது. ஆனா எப்படி ஒரு கல்லை இன்னொரு கல்லால உரசனாதான் தீ வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனுஷனோட அறியாமையை போக்குறதுக்கு ஒரு உரசுற கல்லா ஒரு குரு தேவை அப்படிங்கிறார். இனிமேதான் பார்வதிக்கு ஒரு குருவா மாறி அவளுக்கு அவளோட உண்மையான ஆதிசக்தி ரூபத்தை உணர வைக்க போறேன்னு சொல்ற. அப்போன்னு பார்த்து நம்ம நாரதர் அங்க வராரு. வந்தவர் சிவனை பார்த்து, என்ன இன்னும் நீங்க இனிமேல்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, இப்பவே கிளம்புங்க. ஏன்னா பார்வதி தேவி தவம் செய்வதற்காக அமர்நாத் குகைக்கு கிளம்ப போறாங்க. இன்னொரு முக்கியமான தீர்மானமும் எடுத்துட்டு போயிருக்காங்க. சிவனை அடையிற வரைக்கும் அந்த குகையிலிருந்து தான் வெளியில வர போறதில்ல அப்படின்னு முடிவெடுத்திருக்காங்கிறத சொல்றாரு. இது கேட்கிற நம்ம சிவன், நாரதரே, திரும்பி பார்வதி அவளோட அவசரத்தை காட்டிட்டா. இன்னும் அவ உடம்புல அந்த பதினாறு அசுத்தங்கள்ல கொஞ்சம் அசுத்தங்கள் மிச்சம் இருக்கு. அதெல்லாம் போகாம அவளால தவம் செய்ய முடியாது. சோ அந்த அசுத்தங்களை நான் சோதனை செஞ்சுதான் வெளியே போக்கணும், வேற வழி இல்லைன்னு சொல்றாரு. இன்னும் என்னென்ன சோதனைகளை நம்ம சிவன் கொடுக்க போறாரோ அதுக்கெல்லாம் தாண்டி நம்ம பார்வதி தேவி தேருவாங்களா? அடுத்தடுத்த பாகங்கள்ல பார்க்கலாம். Thank you.